உங்கள் அன்பிற்குரிய காளிராஜா தங்கமணி. உங்கள் அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கங்களும் வாழ்த்துக்களும். உங்கள் ஆசிரியர் யூடியூப் சேனல் பல மாதங்களாக ஆசிரியர்களுடைய குரலாக ஒலித்து வருகிறது. அந்த விதத்திலே இன்று நாம் உங்களோடு பேசக்கூடிய விஷயம் என்னவென்றால், தமிழ்நாட்டு அரசாங்கம் அரசு பள்ளி கல்லூரிகளிலே அவர்கள் தற்காலிக ஆசிரியர்களை நியமிக்கின்ற முறையை அவர்கள் பின்பற்றுகிறார்கள். அதன் மூலம் ஒரு லட்சம் ரூபாய் சம்பளம் கொடுக்க வேண்டிய ஒரு ஆசிரியருக்கு இருபதாயிரம் ரூபாய் இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்து அவர்கள் அப்படி ஆசிரியர்களை நியமிக்கிறார்கள். இது எந்த அளவுக்கு ஒரு சரியான செயலாகும்? தமிழகத்திலே ஜனநாயகம் இல்லை என்று நான் சொல்கிறேன். ஜனநாயகம் என்றால் என்ன? சமத்துவம். ஒரே ஆசிரியர் ஒரு வேலையை செய்கிறார், அதே ஆசிரியர் அதே போன்ற வேலையை இன்னொரு ஆசிரியர் அதே தகுதியோடு செய்யும் போது ஒருவருக்கு ஒரு லட்சமும் ஒருவருக்கு இருபதாயிரம் இருபத்தஞ்சாயிரம் கொடுத்தால் அது இங்கே சமத்துவம் இருக்கிறதா? இவர்கள் எல்லாம் பேசுகிறார்கள், மத்திய பட்ஜெட்டிலே ஒரு மாநிலத்துக்கு அதிகமாக கொடுத்து விட்டார்கள், இன்னொரு மாநிலத்துக்கு குறைவாக கொடுத்து விட்டார்கள். உங்களுக்கெல்லாம் பேசுவதற்கு எந்த தகுதி இருக்கு என்று கேட்கிறேன். ஒரு ஆசிரியர்கள் நியமிக்கும் போது நீங்கள் எப்படி, உங்களுக்கு யார் இந்த உரிமையை கொடுத்தது? தற்காலிகமான ஆசிரியர்கள் நியமிக்கிறது, அவர்கள் அந்த வேலைக்கு பிறகு அவர்கள் என்ன செய்வார்கள்? அவர்கள் நீங்கள் தகுதியான ஆசிரியர்களை நீங்கள் நீங்கள் செலக்ட் பண்ணி அவர்களையும் நீங்கள் நீங்கள் ஒரு நிரந்தர ஆசிரியர்களாக நீங்கள் பதவியை கொடுக்க வேண்டும். அதை விட்டுவிட்டு ஆசிரியர்களுடைய விஷயங்களிலே நீங்கள் இந்த அளவுக்கு நீங்கள் ஒரு நிலையை நீங்கள் கடைபிடித்தால் மற்ற விஷயங்களில் நீங்கள் எப்படி செயல்படுவீர்கள்? இந்த ஆசிரியர்களுக்கு, தனியார் பள்ளி கல்லூரி ஆசிரியர்களுக்கு பென்ஷன் இருக்கிறதா என்பது ஏதாவது உங்களுக்கு தெரியுமா? சொன்னால் நாங்கள் காலையிலே உணவு போடுகிறோம் என்று சொல்கிறீர்கள். நல்ல விஷயம்தான். ஆசிரியர்களுடைய பிரச்சனைகளை நீங்கள் கேட்பதற்கு உங்களுக்கு கொஞ்சமாவது ஒரு மனம் வருகிறதா? இங்கே சமத்துவம் பற்றி நீங்க பேசுவதற்கு உங்களுக்கு யோக்கியதை இருக்கிறதா? தமிழ்நாட்டினுடைய இந்த முதலமைச்சருக்கும் என்னுடைய அமைச்சர்களுக்கும் நான் கேட்கிறேன், உங்களுக்கெல்லாம் யோக்கியதை இருக்கிறதா சமத்துவத்தை பற்றி பேசுவதற்கு? தற்காலிக ஆசிரியர் என்று போட்டு எங்கள் ஆசிரியருடைய சம்பளத்தை நீங்கள் இந்த அளவுக்கு நீங்கள் குறைத்து அவங்களுடைய குடும்பத்தினுடைய வாழ்வாதாரத்தை நீங்கள் நெருக்குகிறீர்களே, ஏன் உங்களுடைய அமைச்சர்களுக்கு நீங்கள் வந்து தற்காலிக அமைச்சர்கள் போட்டு நீங்கள் சம்பளத்தை குறைத்து கொடுங்களை பார்க்கலாம். இவ்வளவு கேஷ் ஒரு மோசமான ஒரு ஒரு நிர்வாகத்தை நீங்கள் தமிழ்நாட்டிலே பண்ணி கொண்டிருக்கிறீர்கள். எத்தனை பள்ளிகளிலே எங்கள் ஆசிரியர்கள் நியமிக்கப்படாமல் இருக்கிறார்கள், தனியார் பள்ளி ஆசிரியர்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்பதையெல்லாம் நீங்கள் நினைவிலே வைத்து இங்கே ஒரு சமத்துவமான ஒரு முறை முறையை ஜனநாயகத்தை நீங்கள் உருவாக்க வேண்டும். அனைத்து ஆசிரியர்களையும் நீங்கள் பெர்மனன்ட் பேஸிலே நீங்கள் நியமிக்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே நான் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.